அப்பு அப்புக்குட்டி என்னப்பா
நேற்றுனா பயலுக்கு ரெண்டு கிடாயிடா தம்பி.
பேனு வந்து அப்படியே உங்க அம்மாட்ட உள்ளது பேனு.
ம்.
என்னென்னமோ வாக்கில கிடக்கு. இங்கே இரு, பார்த்து பயந்துட்டான். வாங்க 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 வாங்க.
எங்க அம்மாயி
ஃபைனலாக நம்ம வந்து சாமி கும்பிட போகிறோம் கைஸ். ஹாய் மக்கள்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். ஹாய் சொல்லுப்பா எல்லாத்துக்கும், பாய் சொல்லு எல்லாத்துக்கும், பாய். அதுக்குலாம் பாய். மக்கள்ஸ், இன்னைக்கு நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு வந்திருக்கோங்க. உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும் பந்தகாளி அம்மன் கோவிலுக்கு. ஸோ இந்த கோவிலில் என்ன விசேஷம் இன்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பயலுக்கு வந்து ரொம்ப முடி வளர்ந்துருச்சுல. எப்பயுமே வந்து நம்ம village இல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய குலதெய்வம் கோயிலுக்கு வந்து முடி போடுறது வந்து வழக்கம். ஸோ இன்னைக்கு பையனுக்கு முடி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கோம். இந்த முடி போடும்போது என்ன நிகழ்வுலாம் நடக்குதோ அது ஃபுல்லாமே நம்ம இந்த விளாக்கை வந்து வரப்போகுது. ஸோ இன்றைக்கி family vlog தான் பார்க்க போகிறீங்க. தொடர்ந்து வாட்ச் பண்ணி பாருங்கள், என்னெல்லாம் நடக்குதோ எல்லாமே இந்த வீடியோவில் வரப்போகுது. நண்பன் காளிதாஸ் தான் வந்து மொட்டை ஓடுறதுக்கு வந்து வந்திருக்கேன். மொட்டை ஓட போகிறோம். கொஞ்சம் இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாருடி, டேய் இங்கே பாரு, இங்கே பாரு, அப்பா பாரு, இங்கே பாரு, டேய் டேய் தங்க குச்சி ஆத்தாடியா முடிய பிடிச்சனோ பண்ணுறா இல்லைன்னு பார்க்குறான். அப்பு அப்புக்குட்டி என்னப்பா?
நேற்றுனா பயலுக்கு ரெண்டு கிடாயிடா தம்பி.
ஆ யாருக்குக்கா இதுவா?
இவனுக்குத்தான்.
வேணா பேனு வந்து அப்படியே உங்க அம்மாட்ட உள்ளது பேனு.
ஆ. ம்.
முழிய எனக்கு ஒன்றுக்கு அன்னைக்கு காலையில் ஒன்று.
அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, இங்கே இருங்க, இங்கே இருங்க.
இங்கே ஒரு இங்கே ஒரு இங்கே ஒரு தங்கு நக்கான் தனக்கு நக்கான் எப்படி இருக்கா பாரு. என்ன என்னடா ரியாக்ஷன் இது, புது வகையான ரியாக்ஷனாக இருக்கு. என்ன ரியாக்ஷனுமே தெரியலையேடா.
அது ஃபர்ஸ்ட் மட்டுக்கே அழுகல.
பவுன சிரிப்பு சிரிச்சுக்கிறது.
ஃபர்ஸ்ட் மொட்டைக்கும் அழுகலை, செகண்ட் மொட்டைக்கும் அழுகலை. என் மகன் வீரன்டா வீரன்டா.
ஆ வச்சுக்கிறேன், ஆ வச்சுக்கிறேன்.
ம்
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
என்ன நம்ம வாக்கில கிடக்கு. இங்கே இரு, பார்த்து பயந்துட்டான். பா இவ்வளோ நே இவ்வளோ நேரம் ஒன்றும் செய்யாமல் இருந்தவன் கத்தியை பார்த்தோன்னே பயந்துட்டான்டா. நீ ஏன்டா அவன்கிட்ட போய் இப்படி காமிக்கிற கத்திய?
ரொட்டி
சரி இங்கே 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 பாரு, இங்கே பாரு. ஆ அங்கே காமிக்காத, அங்கே காமிக்க. இந்தா ரொட்டி.
பிபி ஊதுவோமா?
சும்மா இருந்தால் கூட ஒன்றும் செஞ்சிருக்க மாட்டான். பார்த்தோன்னே எப்படி பயந்தான், ஒரு திடுக்குன்னு பயந்துட்டான். தங்க குஞ்சி எங்க எங்க தங்க குஞ்சு எங்க எங்க எந்த இருக்கா? சவுண்டு மட்டும்தான் வருது. தங்க குஞ்சு எப்போ தங்க குஞ்சு இப்படி வைப்பமாடா ஜெட்லி மாதிரி உனக்கு.
ஆட விடாதீங்க.
அதான் சரி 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 வேணாம் வேணாம் வேணாம். இது என்னால் ஒரு மாதிரியா டிசைனாக இருக்க, தாடி இடியெல்லாம் முடிச்சுட்டு.
பூச்சி வரும், பூச்சி வரும், பூச்சி வரும்.
வாங்க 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 வாங்க.
எங்க அம்மாயி
மண்டபெல்லாம் படுறேன் எப்படி வேர்த்து போய் இதாக இருக்குன்னு. இதுக்கு தான்டா மொட்டையாக போடுறது. இப்போ இனிமே தாயா
இந்தா இந்தா தாத்தா வரான் பாரு.
ஒன்னும் சொல்லலையா?
பயப்படுவான்.
காமிக்கா நண்பா வரி சுற்று.
செருப்பு அங்கிட்டு கிடக்கு. ஆமா, அதான் இங்க கொண்டு வந்துட்டோமா.
உனக்கு என்ன வே வேலை இருக்காதேம்மா? ஏண்டா இல்லை இருந்து சாமி கும்பிட்டு போறியா? வாங்க வாங்க, வர்றதுக்கு நேரமா?
இது பண்ணிட்டு
சீதா இங்கே வா.
இது பண்ணாம அசைய விடாம சந்தனத்தை
ஷீலா வந்திருக்கு.
ஆமாம்
ஷீலா சால் போட்டிருக்கும் போது ஏன் சாலு
மொட்டை போட்டாச்சா?
அப்பா, உன் உன் ஹைட்டுக்கு வந்து என்னால் கேமரா திருப்ப முடியலப்பா.
கொஞ்ச நேரம் அசைய விடாதீங்கப்பா.
ஒரு ஐநூறுரூவா கொடுத்துட்டு அப்படியே கிளம்புனேன். மொட்டை போட்டு.
அந்த இடத்துல இது பண்ணி வச்சு பாருங்க. மூடி எடுத்து அம்மாவே கொடுத்துட்டான்.
தங்க குஞ்சு, என்னடி என்னடி மொட்டை ஓட்டு ஒரு
அதை எடுத்து ஒரு கழுத்துல போட்டது ஞாபகம் இல்ல.
எல்லாம் கொடுத்துட்டே முழுங்கிட்டான்.
மாதிரியா இருக்க? இந்த மம்மி படத்தில் ஒருத்தன் வருவான் அந்த மாதிரி இருக்கியடா.
கொடுத்த ஞாபகமும்
இங்கே போகிறார்.
அதையே வச்சிருந்துருக்கணும்.
இங்கே இங்கே தம்பி, தம்பி இங்கே இரு, இங்கே இரு, இங்கே பாருடி, டி டி இங்கே பாரு, இங்கே பாருடா.
இங்க பாரு,
பே தண்ணிக்கிற விட்டா போதுமே, ஒரு ஆட்டம் போடுவார்.
இது பார்த்தாடி தாப்ப பாய சுரிஞ்சது மண்டை உள்ள அப்படியே.
அதான் பையன் சொரிஞ்சது. மண் வேர்த்து வேர்த்து இவனுக்கு சும்மாவே வேர்க்கும்ல, சும்மாவே வேர்க்கும்க்கா இவனுக்கு.
ஏ சொக்க எடுத்துட்டு வாங்களே. வேற பொடிசு பொடிசா பாய இப்படி சொரிஞ்சிச்சு ரெண்டு
வேர்த்து வேர்த்து தலை ஃபுல்லாக இது
வேர்த்து வேர்க்கு சொக்கு சொக்கு எடுத்து வா
கைனாலையும்.
வேர்வை.
கல்யாணம்.
தண்ணி அல்ற
இங்கே பாரு, இங்கே பாருடி, இங்கே பாருடி, சந்தன் பூசம். அப்பா, அப்பாவுக்கு ஒரு கொலை போட்டு காமிடி, அப்பாவுக்கு ஒரு கொலை போட்டு காமிங்க. சரி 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 சரி. இங்கே ஒரு வெயில் அப்படியே கிளார் அடிக்குது மண்டை வயலுக்கு சந்தனம் பூசம்.
இந்த பவுடரு
திரும்பினாத்த ஒரு பக்கம் இது ஒன்றா தானே நான் அதை பூசுவேன். இந்த இருக்கிற இந்த இருக்கிற பாரு பாரு.
மக்கள்ஸ் இங்கே பார்த்தீங்களா, மொட்டையை போட்டு ஆள் தயாராகிட்டாப்புல சாமி கும்பிட்றதுக்கு. பொங்கல் வச்சுட்டு நீ போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் தங்கி இருந்துட்டு அப்படியே வீட்டுக்கு போகிறது தான். தம்பி எப்படி இருக்கேன்னு பார்த்தியா? நீ இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு. யாருப்பா அது? கார்த்தி பேலா? கார்த்தியாடி. சரி போதும் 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 போதுங்க. ம் வாங்க போவோம் சாமி கும்பிட. ஓடியாங்கடி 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 ஓடியாங்க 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 ஓடியாங்க. ஃபைனலாக நம்ம வந்து சாமி கும்பிட போகிறோம் கைஸ்.
அடிங்களா அடிங்களா.
பேசாம வையி, டங்கு டங்குன்னு கேக்குது.
ஹாய் மக்கள்ஸ், ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டாச்சுங்க. சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் அவ்வளோதான், வீட்டுக்கு கிளம்பிடுவோம். அவ்வளோதான் இந்த வீடியோ. பாய் பாய்.
அம்மா சீதா அழகா இருக்கா?